ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நண்பா, மா நெல் அடிக்கிற மக்காசோளம் அடிக்கிற வண்டியோட மெயின்டெனன்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நண்பா. இதனோட மெயின்டெனன்ஸ்னு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை நண்பா. கிரீஸ் நிப்பல் இருக்கும் பாருங்க, இந்த நிப்பலுக்கெல்லாம் அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு டைம் அடிச்சிங்கன்னா பேரிங் வந்து போகவே போகாது நண்பா. மேக்ஸிமம் மற்ற நிப்பலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற பேரிங் நிப்பல்லாம் நண்பா ஒரு முப்பது மணி நேரம், முப்பது மணி நேரத்துக்கு ஒன்ஸு, முப்பது இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சி ஒன்ஸு க்ரீஸ் அடிச்சிங்கன்னா நான் இருபத்தஞ்சி மணி நேரத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா க்ரீஸ் அடிச்சிருவேன் எல்லா நிப்பலுக்குமே. எல்லா நிப்பலுக்குமே க்ரீஸ் அடிச்சிட்டோம்னா பேரிங் வந்து மெயினாக போகாது நண்பா. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுக்குள்ளெல்லாம் நிப்பல் இருக்கும் ஏணிக்கு இதுக்கெல்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சல்லடையெல்லாம் க்ளீன் பண்ணி விடணும் நண்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் க்ளீன் பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். டெய்லியுமே ஈவினிங் க்ளீன் பண்ணிங்கன்னா சோளத்தில் வந்து சக்கை வராத இருக்கும். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நண்பா, இதை ஒரு ஒரு நாள் டு ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்க டைமில் ஊதி விட்டிங்கன்னா தேயறது கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி தான் நண்பா. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது சும்மா போ சும்மா கழட்டி விட்டு உள்ளே இருக்கிறது மட்டும் தள்ளி விட்ருங்கன்னு வச்சுக்கங்களேன். இது சும்மா ஆஸ் யூஸ்வல் செஞ்சாலும் செய்யலாம், செய்யாட்டியும் விட்டுறலாம் நண்பா. மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லா நிப்பலுக்குமே க்ரீஸ் அடிக்கணும். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நண்பா மெயின்டெனன்ஸே இன்னமேட்டு தான் நண்பா. இந்த வீடியோ வந்து இதுக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீஸ் அடிக்கலன்னா ஒன் சைடாக தேஞ்சிருச்சு நண்பா, நம்மளுக்கு போயிடுச்சு ஒரு சைடு க்ரீஸ் அடிக்காத விட்டு. இதுக்கெல்லாம் இன்னும் க்ரீஸ்னால் என்னன்னே காட்டாத இருக்கேன் நண்பா. இன்றைக்கி தான் அடிக்கணும், நிப்பல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் பார்க்கணும் நண்பா. இந்த இடத்துல இன்ஜின் ஆயில் பார்க்கணும். இந்த இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தா ஃபுல்லுன்னு இந்த இடத்துல காட்டும். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லுன்னு காட்டுதா? இப்போ கோடு வரலையும் இருக்கணும் நண்பா. இல்லைன்னா இன்ஜின் ஆயில் வாங்கி இது பண்ணிக்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் ஆயில் நண்பா, கீரா கிரவுண்ட் ஆயிலு அது அந்த இடத்துல செக் பண்ணணும், அது வந்து செக் பண்ணிடுங்க. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நண்பா, வீட்டில் வந்து கம்பரசன் இருந்தால் ஈவினிங் டெய்லியுமே சாயந்தரம் சாயந்தரம் லேடிட்டர் வந்து ஏர் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை நண்பா. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா லேடிட்டர் மாற்றுற மாதிரி வேலை வச்சிடும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு வண்டி வந்ததுலேருந்து கவனிக்கல, சும்மா வந்தால் அந்த ப்ரெஷ்ஷை போட்டு மேலே மட்டும் தொடச்சிட்டு விட்டுட்டோம் அசால்ட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா லேடிட்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளே போய் லாக் ஆகிருக்குது, வெளியே லாக் ஆனது இல்லாத உள்ளே லாக் ஆகிருக்குது. அதே மாதிரி நண்பா ப்ரெஷ்ஷு போட்டு துடைக்கலாம் பார்த்தீங்கன்னா பார்த்து தான் துடைக்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் பெண்ட் ஆயிடுச்சுன்னா அப்பயும் மாற்றுற மாதிரி ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பா ஃபில்ட்ரு, மெயினாக சொல்ல போனால் ஃபில்ட்ரு வந்து தட்டி போடணும் நண்பா எந்த ஹார்வெஸ்டருக்குமே.
இந்த ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா நண்பா டெய்லியுமே தட்டி போடணும். தட்டி போடலன்னு வச்சிங்கன்னா இதாயிரும், வண்டி ரொம்ப மைலேஜ் ட்ராப் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும் நண்பா. சரி, இது இருக்கட்டும் நண்பா, தட்டி போட்டுக்கிற அப்புறமா. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்ட்ரு ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா. மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சர்வீஸ் வந்து பண்ணுவாங்க. அவங்க மாற்றினாலும் சரி மாற்றலனாலும் சரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்ட்ரு வந்து மாற்ற சொல்லியிருங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப இதாக போயிடுச்சு பேப்பராட்டம். நம்ம தட்டுனதுக்கும் அதுக்கும் பேப்பராட்டம் போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் வீட்டில் வந்து கம்ப்ரஷன் இல்லை அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தா இதெல்லாம் பாருங்கள், ஓவராக லாக் ஆயிருக்கும். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, லாக் ஆன இடத்தெல்லாம் காட்டுறேன். நம்மளுதே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது லாக் ஆயிருக்கு. அதுக்குள்ளெல்லாம் பாருங்கள், உள்ளே பூரா லாக் ஆயிருக்கும். வண்டியில் வர கம்ப்ரஷனு இதெல்லாம் எடுத்து விட்டு எல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, நம்மளுதெல்லாம் உள்ள லாக் ஆயிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருதான் பஞ்சர் கடையில் போய் பஞ்சர் கடையிலையோ இல்லைன்னா ஏதோ மெக்கானிக்கல் ஷாப்லேயோ போய் பார்த்தீங்கன்னா ஏர் பிடிச்சிடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நண்பா. அப்போ தான் பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லா வரும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா மைலேஜ் வந்து வராது. மெயினாக ஃபில்ட்ரு வந்து தட்டி போடுங்க, க்ரீஸ் அடிங்க. க்ரீஸ் அடிக்கிற வரலையும் தான் நண்பா பேரிங் வந்து நல்லாயிருக்கும். அது எப்படின்னா ஒன்ஸ் க்ரீஸ் அடிக்கிறீங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு அழுத்து அழுத்திட்டு அப்படியெல்லாம் ஓடக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அழுத்துனா அந்த பழைய கிரீஸ் வந்து கொஞ்சமாவது வெளியே வரணும். வெளியே வந்ததுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா விட்டிங்கன்னா தான் கிரீஸ் அடித்ததுக்கே ஒரு புரோஜனம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பழைய கிரீஸே இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பசையெல்லாம் போய் ஹீட் ஆகி அந்த மாதிரி இருக்கும். சும்மா கொஞ்சமாவது புது கிரீஸு பழைய கிரீஸு வெளியே வரணும். பழைய கிரீஸ் வெளியே வந்தாலும் சரி, இல்லை புது கிரீஸே வெளியே வந்தாலும் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா முப்பது மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் கிரீஸே அடிக்கிறேன். பழைய கிரீஸு டோட்டலாகவே வெளியே வந்துடணும். வெளியே அப்படின்னா புது கிரீஸ் வந்து கொஞ்சமாவது வெளியே வந்தால் தான் நான் அடிக்கிறதே நிறுத்துன்னு வச்சுங்களேன் ஒரு பேரிங்க்கு. அது வரலையும் அழுத்திக்கிட்டே தான் நண்பா இருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் லேடிட்ரு ரெண்டுமே வந்து தொடச்சி போடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏர் பிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு வண்டியில் வந்து கம்ப்ரஷன் செட் பண்ணிக்கங்க. இல்லைன்னா லேடிட்ரு மாற்றுற மாதிரி ஆயிரும். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ஏகப்பட்டது ஏறுது. சும்மா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெம்பரேச்சர் ஏறி அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த லேடிட்டில் இருக்கிற கோர் கோடு அந்த வரிசை பூராமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குப்பையாட்டம் உள்ளே போய் அடைச்சிருக்குது. நான் சுத்தமாக விட்டது, அது என்னோட தப்பு தான் நண்பா. நான் தொடச்சிட்டு தொடச்சிட்டு விட்டதுனால எல்லாமே லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி நண்பா ஜாண்டியர்லேயே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பத்துக்கு இந்த மாடலுக்கு, புது மாடலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனு பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி சுற்றுதுன்னா அடுத்தது ஆப்போசிட்டில் சுற்றுற மாதிரி, இப்போ இழுக்கிற காற்று அடுத்தது அப்படியே ஆப்போசிட்டில் வெளியே தள்ளுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கோம், அது வந்து ஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஃபிட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக அந்த ஃபிட் பண்ணுற வீடியோவும் எடுத்து போடுறேன். நீங்களும் நான் ஃபிட் பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு ரிவ்யூ எடுத்து போடுறேன் நண்பா. இதில் மெயின்டெனன்ஸ்னால் அவ்வளோதான் நண்பா. நம்மக்கிட்ட கம்பர்சனே இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா லேடிட்டரும் பிடிக்க முடியல. வண்டி பாருங்கள் எல்லாம் குப்பை, அதையும் பிடிக்க முடியல. கம்பர்சன் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு பிடிக்கலாம், நல்லாயிருக்கும், வண்டி தெளிவாக வச்சுருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஓவர் ஹீட் ஏற ஏறன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரொம்ப ஹீட் ஆகி அந்த தண்ணி போய் மேலே அடிச்சு ரொம்ப இதாயிடுச்சு. இப்போ அதுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்துக்கிட்டே தான் நண்பா இருக்கும். அது இந்த யூனிட்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக பழுத்துருது சொல்லப்போனால். ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ். எனக்கு வந்து இதுக்கு மேலே இதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடு செயின் இருக்குது பாருங்க, வீலுக்கு பெரிய வீலுக்கு வர செயின், ஃபோர் வீல் டிரைவுக்கு சின்ன வீலுக்கு போகிற செயின், இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்க குப்பையெல்லாம் தொடச்சி விட்டுட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, இந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வைங்க, ஆயில் விடுங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆயிலே விடல, எங்கே ஏதோ ஒரு வேலை மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கு நண்பா. இனிமேட்டு தான் பார்த்தீங்கன்னா ஆயில் தொடச்சிட்டு நானும் விடணும். அப்படியே விட்டோம்னா இந்த இடத்துல ஏற ஏற பார்த்தீங்கன்னா அறக்க ஆரம்பிக்கும். இந்த குப்பையே பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே இதில் வந்து ஒட்டிக்கிச்சுன்னா அறக்கும் மண்ணு மாதிரி. அதனால தான் சொல்கிறேன் தொடச்சிட்டு ஆயில் வைக்கிறது எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்ட் ஒயரிங் பண்ணுற மாதிரி இருந்தால் நீட்டாக பண்ணுங்க. கசகசன்னு பண்ணி ஒயர் ஷார்ட்டேஜ் ஆகி இன்ஜினில் வந்து போட்டு அதெல்லாம் ஏகப்பட்ட விளைவுகள் ஆயிரும். இந்த வண்டியில் இவ்வளோதான் நண்பா சிஸ்டம். ஓகே நண்பா, பாய். இந்த வண்டி வந்து ஸ்டிக்கரிங் ஃபுல்லாக பண்ணலான் இருக்கிறேன். அது அடுத்த வீடியோவில் போடுறேன் நண்பா. இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.